ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். சித்தர்கள் வாழ்ந்த நாடு நம் நாடு. அவர்கள் மக்களது நல்வாழ்க்கைக்காக பல அற்புதங்களை செய்திருக்கிறார்கள். அத்தோடு யோகக்கலை, மருத்துவக்கலை இது போன்று பலவற்றை வளர்த்து நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சித்தர்களில் ஒருவர் குதம்பை சித்தர். இவர் ஆடி மாதம் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தவர்.
இந்த நன்னாளில்.
சித்தர்களை வணங்கி தொழுதால் நாம் நமது வாழ்வில் சகல சுகங்களையும் அடையலாம். அவர்கள் நம்மை உரிய வழியில் செலுத்தி பாதுகாத்து மேன்மை பெற வைக்கிறார்கள். அவர்களது திருநாமங்களை போற்றி துதிப்பது நம் வாழ்க்கைக்கு வழித்துணை போன்றது. இவர்களின் பெயர்களை தினமும் காலையில் சொல்வதே பரம மங்களமானது. அதனால நாம இந்த தினத்துல சித்தர்கள் போற்றியும் குதம்பை சித்தர் பத்தியும் பார்க்கலாம். ஆயிரம் ஆனாலும் மாயூரம் ஆகுமா அப்படின்றது மயிலாடுதுறை பற்றிய சொலவடை. இப்போ ஏன் மாயவரம் பத்தின பேச்சு அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஏன் அப்படின்னா இந்த மாயவரம் மாயூரநாதர் சிவன் சன்னதியில சுற்று பிரகாரத்துல உள்ள தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு பக்கத்துல தான் இந்த குதம்பை சித்தருடைய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கு. சித்தர்கள்ல குதம்பையர் வித்தியாசமான சித்தர், பெண் ரூபம் கொண்ட சித்து அப்படின்னு போகர் இவரை பற்றி குறிப்பிட்டு சொல்றார். இவர் யாதவர் குலத்தை சேர்ந்தவர். மாயவரத்திலேயே வாழ்ந்து அங்கேயே சித்தியடைந்தவர். குதம்பைன்றது பெண்கள் காதில் அணியக்கூடிய ஒரு வகை தொங்கட்டான் போன்ற அணிகலன். இவருடைய தாய் பாச மிகுதினால பெண் குழந்தை போல அழகாக இருந்த இந்த குழந்தைக்கு காதுல குதம்பைன்ற இந்த அணிகலனை அணிவிச்சு மகிழ்ச்சி அடைகிறா. மகனுடைய காதுல குதம்பை ஆடும் அழக பார்த்து குதம்பாய் குதம்பாய்ன்னு செல்லமா அழைக்க தொடங்குறா. அந்த பேரே அவருக்கு நிலைத்தும் விட்டது. இவரோட பதினாறாவது வயதுல அவர் ஒரு சித்தரை சந்திக்கிறார். அப்போ அந்த சித்தர் சொல்றார், குதம்பாய் நீ சாதாரண மனிதன் இல்லப்பா, ஞானம் பெற்று மனித குலத்துக்கு நற்கருத்துக்களை போதிக்க பிறந்தவன் நீ. உன்னுடைய தாய் உன் மேல இருக்கக்கூடிய பாச மிகுதியினால உனக்கு இல்லற வாழ்வுக்கு துணையா ஒரு பெண் பார்க்கிறா. ஆனா அது நடக்காது. காரணம், நீ உன்னுடைய முற்பிறவில இறைவனை காண வேண்டும்ன்றதுக்காக அடர்ந்த காட்டுல போய் ஒரு மரத்தடியில உட்கார்ந்து நெடும் தவம் செஞ்ச. ஆனா உன்னுடைய முற்பிறவியில இருந்த விதி அது தடுத்துருத்தோ. விதி குறிச்சபடி உன்னுடைய ஆயுளும் முடிஞ்சு போச்சு. அன்று அடித்த பெரும் புயல்ல நீ தவம் இருந்த மரம் உன்மேலேயே சாஞ்சு உன்னுடைய ஆயுளும் முடிந்தது. நீ முற்பிறவியில விட்ட தவத்தை இந்த பிறவியில தொடர போற. என்னுடைய உபதேசத்தை காது கொடுத்து கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி குதம்பையருக்கு ஞானோபதேசம் செய்யறார் அந்த சித்தர். குதம்பையரும் கவனத்தோட ஞானோபதேசம் பெற்றார். இன்று முதல் நீ குதம்பை சித்தர்னு அழைக்கப்படுவாய்ன்னு அவர் ஆசி வழங்கி மறைஞ்சுடுறார் அந்த சித்தர். குதம்பையர் வீட்டுக்கு போறார். அவ அம்மா ஆசை ஆசையா அவருக்கு கல்யாணத்துக்கு பெண் பார்த்திருக்கிறத பத்தி சொல்றா. அதுக்கு குதம்பையரோ, அம்மா இந்த உடலை கட்டுப்படுத்த வெண்காயம், அதாவது பால் காயம் இருக்கிறது, மிளகு இருக்கு, சுக்கு இருக்கு, இதெல்லாம் கலந்து உட்கொண்டாலே ஒரு பெண் காயம், அதாவது காயம்ன்றது உடலை குறிக்கிறது. பெண் உடல் எதுக்காகமா வேணும்? ஒரு பெண்ணால சித்திக்காத பேரின்பம் இந்த மாமருந்தால் சித்திக்காதா என்ன அப்படின்னு குதம்பையர் சொல்றார். அதை கேட்டு அவ அம்மா அதிர்ச்சி அடைகிறா. துறவரத்தை விட இல்லறமே மேலானதுப்பா, என்னுடைய ஆசையை நீ தான் நிறைவேற்றி கொடுக்கணும்னு கண்ணீர் மல்க கேக்குறா. ஆனா அவ அம்மாவோட கண்ணீரோ குதம்பையருடைய மனதை இழக செய்யல. அதற்கு மாறா முற்பிறவியில தவற விட்ட ஞான வாழ்வை இந்த பிறவியில அடைந்தே தீரணும் என்ற எண்ணம், அது கடவுள் சித்தம். அந்த சித்தருடைய உபதேசத்தை கேட்டதுல இருந்து அவருக்குள்ள அதே ஓடின்னு இருக்கு. நள்ளிரவுல யாரும் அறியாத போது வீட்டை விட்டு வெளியேறார். இரவு நேரம், நிலவு ஒளி, மனமெல்லாம் சிவசிந்தனை மட்டும்தான். அடர்ந்த வனத்துக்குள்ள நேர நடக்கிறார். ஒரு இடத்துல போய் நிற்கிறார். முற்பிறவியில அவர் மீது சாய்ந்த அந்த மரத்தோட வேர் முண்டுதான் அங்க இருக்கு. ஆனா குதம்பை சித்தர் அதை அறியல. அதுக்கு பக்கத்துல ஒரு மரத்துக்கு கீழே ஒரு பெரிய பொந்து இருக்கு. ஒருவேளை தன்னுடைய அம்மா தன்னை தேடி காட்டுக்குள்ள வந்துட்டா என்ன செய்யறதுன்னு எச்சரிக்கையா கூட அந்த பொந்துக்குள்ள புகுந்து கொண்டிருக்கலாம். அவர் அந்த மரப்பொந்துல தவம் ஏற்ற தொடங்குறார். தொடர்ந்து ஐந்து எழுத்து மந்திரத்தை, பஞ்சாட்சர மந்திரத்தை அவர் மனம் ஜபிக்கிறது. நீண்ட நாள் நெடும் தவம், இறைவா என்னை ஆட்கொள்ளப்பா அப்படின்னு சொல்லி ஜபிக்கிறார். பல ஆண்டுகள் கழிந்தன. அவருடைய நெடும் தவத்துல ஒரு பௌர்ணமி இரவுல ஒரு அசரீரி ஒலிக்கிறது. குதம்பாய், உன்னையாம் இப்போ அழைக்கிறதா இல்ல, பூலோகத்துக்கு உன்னால நிறைய நன்மைகள் நடக்க வேண்டியிருக்குப்பா. இப்போ நீ இந்த தவம் செய்யற இந்த விந்திய மலைப்பகுதியில யானைகள்லாம் ஏராளமா இருக்கு. அந்த யானைகளுக்கு மந்திரங்களை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இப்போ உனக்கு மழை பெய்வதற்குரிய வருண மந்திரத்தை நான் உபதேசிக்க போறேன். நீ என்ன பண்ணு, அந்த மந்திரத்தை இங்க உள்ள யானைகளோட காதுகள்ல கேட்கும்படி அந்த மந்திரத்தை நீ உச்சாடனம் பண்ணு. யானைகள் பிளிரும் போது அந்த ஓசையில அந்த மந்திரங்கள்லாம் எதிரொலிக்கும். அப்போ பூமியில அமுத தாரைகள் வழியும். அந்த மழைனால இந்த உலகமே செழிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். குதம்பையருக்கு வருண மந்திரத்தை அந்த அசரீரி உபதேசம் பண்றது. குதம்பையரும் அந்த மந்திரத்தை கவனத்தோட உள்வாங்கி உச்சாடனம் செய்ய தொடங்குறார். மழை பொழிந்தது, காடு கரைகள்லாம் செழிக்கிறது. எல்லா உயிர்களும் மழை ஈரம் கண்டு இன்புற்றன. அதனால் இன்றும் யார் வாசியோகம்ன்ற கலையை பயின்று, இது பிராணாயாமம் போன்றது, இதை யார் ஒருவர் பயின்று ஆழ்ந்த நிலையில் இறைவனை வணங்குகின்றாரோ அவர்களெல்லாம் குதம்பை சித்தரை மானசீக குருவாக ஏற்று மழை வேண்டி வணங்கினால் இன்றும் மழை பெய்யும் என்பது நம்பிக்கை. இந்த அரிய வரத்தை நமக்கு அருளிய குதம்பை சித்தர் மயிலாடுதுறையில் சித்தியடைந்தார். மயிலாடுதுறை மாயூரநாதர் கோவில் சிவன் சன்னதி சுற்றுப்பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி அருகிலேயே இந்த குதம்பை சித்தரின் ஜீவசமாதி உள்ளது. இங்கு இவருக்கு தனி சன்னதியும் இருக்கு. இவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் பதினாறு நாள் அப்படின்னு சொல்லப்படுறது. மழை வேண்டி இவருக்கு விசேஷ பூஜை செய்தால் பெய்யென பெய்யும் மழை. நாம இப்போ இந்த தினத்தில் இவரை வணங்கி சொல்ல வேண்டிய நான்கு வரி தமிழ் மந்திரம் பார்க்கலாம். சூலம் ஏந்திய சுந்தரமூர்த்தியே, அத்திமரம் அமர்ந்து ஆய சித்தி அனைத்தும் பெற்ற சத்திய சித்தரே, கும்பிட்ட எமக்கு நம்பிக்கையுடன் நல்லாசி தருவாய் குதம்பை பெருமானே. இதுதான் அந்த மந்திரம். இவரை இந்த நன்னாளில் வணங்கி குருவருளும் திருவருளும் பெறுவோம். மழை பொழிந்து நாடும் வீடும் நலம் பெற பிரார்த்திப்போம். இப்போ சித்தர்கள் போற்றி பாடல் பார்க்கலாம். சித்தர்கள் போற்றி. ஓம் நந்தி தேவரே போற்றி, திருமூலநாதரே போற்றி, காலாங்கிநாதரே போற்றி, அகஸ்தியரே போற்றி, மச்சமுனியே போற்றி, ஓம் மச்சேந்திரநாதா போற்றி, கமலமுனியே போற்றி, ரோமசரே போற்றி, கைலாய கம்பளிச் சட்டை நாதரே போற்றி, புன்னாகீசரே போற்றி, ஓம் சண்டேசரே போற்றி, வாசமுனியே போற்றி, நொண்டிச் சித்தரே போற்றி, ராமதேவரே போற்றி, சுந்தரானந்தரே போற்றி, ஓம் பதஞ்சலியே போற்றி, வியாகிரபாதரே போற்றி, தன்வந்திரிநாதா போற்றி, குதம்பை சித்தரே போற்றி, ஓம் குதம்பை சித்தரே போற்றி, நவநாதரே போற்றி, கணபதிதாசரே போற்றி, சுப்பிரமணியரே போற்றி, ஆறுமுகச் சித்தரே போற்றி, அரோஹரா போற்றி, சிவவாக்கியரே போற்றி, ஓம் கோரக்க பிரம்ம சித்தர்களே போற்றி, காகபுஜண்டரே போற்றி, வீர பிரம்மேந்திரரே போற்றி, சதாசிவ பிரம்மேந்திரரே போற்றி, குருஞான சம்பந்தரே போற்றி, ஓம் குமரகுருபரரே போற்றி, மௌனகுருவே போற்றி, அருட்ஜோதி வள்ளலாரே போற்றி, பட்டினத்தடிகளே போற்றி, பத்ரகிரியாரே போற்றி, ஓம் வேமன்னரே போற்றி, பசவண்ணரே போற்றி, தட்சிணாமூர்த்தி சித்தரே போற்றி, புலிப்பாணியே போற்றி, வால்மீகியே போற்றி, ஓம் கருவூராரே போற்றி, கொங்கணரே போற்றி, பாம்பாட்டி சித்தரே போற்றி, அகப்பே சித்தரே போற்றி, அழுகண்ண சித்தரே போற்றி, ஓம் இடைக்காட்டு சித்தரே போற்றி, உத்தரகண்ட சித்தரே போற்றி, ஓம் குதம்பை சித்தரே போற்றி போற்றி.
எல்லாம் வல்ல பேரருட் சித்தர்களை போற்றி வழிபடுவதாலும் விசித்திர சித்தர்கணத்தை தொழுவதாலும் வாழ்வில் சகல சுகங்களையும் அடையலாம். அவர்கள் நம்மை உரிய வழியில் செலுத்தி வழிநடத்தி பாதுகாத்து மேன்மை பெற வைக்கிறார்கள். அவர்களது திருநாமங்களை போற்றி துதிப்பது நல்வாழ்க்கைக்கு வழித்துணையானது. இவர்களின் பெயர்களை தினமும் காலையில் சொல்வதே பரம மங்களமானது. ஸ்ரீ குருவே சரணம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.